ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சேப்பக்கிழங்கு கார குழம்பு தான். சேப்பக்கிழங்கை நான் தனியாகவே வேக வச்சுருக்கிறேன். ஒரு சட்டியை சூடு பண்ணிவிட்டு அதில் நம்ம கொஞ்சம் எண்ணெயும் கடுகும் போட்டு பொரிய விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. நான் போட எண்ணெயில் போட மறந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போட்டிருக்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெயிலேயே போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. இதை நம்ம நல்லா வதக்க விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வரணும். அது வரைக்கும் நம்ம இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு வெயிட் பண்ணலாம். ஸோ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கினது வதங்கிறதுக்குள்ளவே நம்ம வந்து புளியை வந்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து மிக்சி ஜாரில் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப பேஸ்ட்டாகவும் அரைக்கல, அது வந்து ஒரு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அந்த டொமேட்டோ பேஸ்ட்டை வந்து நம்ம இந்த வெங்காயத்தோடு ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சட்னி அந்த அளவுக்கு நல்ல கன்சிஸ்டன்சி வர வரைக்கும், அந்த தண்ணியெல்லாம் சுண்டுற வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸோ அதுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா சேப்பக்கிழங்கும் வெந்துடுச்சு. இதை வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற தோலை வந்து உரிச்சிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு வச்சுக்கலாம். நான் வந்து இந்த தக்காளி பேஸ்ட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அந்த சேப்பக்கிழங்கை வந்து க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். புளியை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடியே நான் சுடுதண்ணியில் ஊற வச்சுருந்தேன். அதையும் நான் கரைச்சி வச்சுக்கிறேன். இப்போ வந்து இந்த கோ இந்த தக்காளி பேஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நான் ரெண்டு ரெண் ரெண்டரை டீஸ்பூன் மிளகாய் பொடி போட்டிருக்கிறேன். இந்த மிளகாய் பொடி வந்து வீட்டில் அரைச்சது தான். அதனால் நான் வந்து கார குழம்புக்கு இந்த மாதிரி கிரேவிக்கு எல்லாமே நான் இதை யூஸ் பண்ணுறது தான். ஸோ அதையே நான் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாத்தூள் கடையிலையுமே விற்கும், அதுவும் இருந்தாலும் வாங்கிக்கோங்க. இல்லாட்டி வீட்டு மிளகாய் பொடி இருந்தாலும் போட்டுக்கோங்க. தேவைப்படுற அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து புளியை வந்து ஊற்றிக்கலாம். இதை வந்து கொஞ்சம் கூட அந்த புளியில் இருக்கிற அந்த ஓடு நார் எல்லாமே இல்லாமல் நீங்கள் க்ளீனாக அதை வந்து வடிகட்டி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கணும். இது மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து இதை நல்லாவே கொதிக்க விடணும். அப்போ தான் அந்த புளியில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லும் மிளகாய் பொடியில் இருக்கிற பச்சை ஸ்மெல்லுமே போகும். இது நல்லா கொதித்து வர்றப்பவே நம்ம வந்து அந்த சேப்பக்கிழங்கை ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன் அப்படின்னா சேப்பக்கிழங்கு வந்து ஆஃப் பாயிலுக்கு மேலே தான் வெந்திருக்கு. பட் இருந்தாலும் நம்ம அதில் போட்டு வேக வைக்கிறப்ப இன்னுமே அது ஃபுல் பாயில் ஆகிடும். ஸோ அந்த வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் மேலே பிரிஞ்சு வந்திருக்கு. குழம்பும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் வந்து சேப்பக்கிழங்கை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி சேப்பக்கிழங்கை செஞ்சு சாப்பிடுங்க.
கார குழம்பாவோ இல்லை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாலும், பொட்டேட்டோ ஃப்ரை மாதிரி இதை பண்ணி சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லது உடம்புக்கு. ஸோ வந்து இப்போ நான் இதை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கிறேன். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமே நம்மளுக்கு வந்து குழம்பு ரெடி ஆகிடுச்சிங்க. என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, நான் அதனால் அதில் தூவலை. நீங்கள் இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ இது வந்து இன்னுமே நல்லா கொதிச்சு இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் கொதிச்சு அந்த குழம்பு ஃபுல்லாகவே சுண்டிருச்சு. இது கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. நான் இப்போவுமே ஆஃப் பண்ணிக்க போகிறேன். ஸோ வந்து இந்த குழம்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்குது. சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தோசைக்கு இட்லிக்குமே சூப்பராக சாப்பிடலாம். இது வந்து இன்றைக்கி விட இன்றைக்கி நம்ம செஞ்சுட்டு நாளைக்கு வச்சு சாப்பிட்டாலும் இன்னும் சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். நான்வெஜ் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நம்ம மீன் குழம்புலாம் இன்றைக்கி செஞ்சுட்டு நாளைக்கு சாப்பிடுவோம் இல்லைங்களா, அது மாதிரி இதுவும் நல்லா செம்ம டேஸ்ட்டாக வரும். ஸோ வந்து சிவன் தாரகை யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.